ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக படிச்சுட்ருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரை கிளியர் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஸோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆறு வருஷம் கழித்து என்னோடய சேலரி எவ்வளவு அப்படின்றதையும், ஸோ நீங்கள் புதுசாக வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா, குரூப் ஃபோரில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா சேலரி எவ்வளவு இருக்கும் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எதுக்காக இந்த வீடியோ பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் பாஸ் பண்ணாலுமே நீங்கள் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் டே கவுன்சிலிங்கில் நீங்கள் ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு அல்லது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டு, ஸோ அந்த மாதிரி பதவி உயர்வு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வரக்கூடிய டிபார்ட்மெண்ட் எடுக்கிறதுக்கும், ஸோ லாஸ்ட் டே கவுன்சிலிங்கில் கிடைக்கிற போஸ்ட் எடுக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வித்தியாசம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கொஷினுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கொஷினை வந்து நீங்கள் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணாலுமே சரி, ஸோ அந்த ஒரு கொஸ்டினில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து ஸோ ஆயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போயிடுவாங்க, சரிங்களா? ஸோ அதனால் ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். ஸோ அதனால் அது படிக்கும்போதே நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு ஸோ படிக்கணும், சரிங்களா? So okay, statement statement of regular salary for the month of December twenty twenty three, சரிங்களா? ஸோ இந்த மாதம் இந்த மாதத்துடைய பே ஸ்லிப் தான் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி பே அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய், சரிங்களா? ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஐநூறு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு வந்து இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுபா வந்து இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம் கழித்து ஸோ இருபத்தி நாலாயிரரூபா வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி பேவாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியர்னஸ் அலவன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ், சரிங்களா? ஸோ நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து போட்டிங்க அப்படின்னா ஸோ பதினோராயிரத்தி நாற்பது ரூபா. அதுக்கப்புறம் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் ஆயிரத்தி இரநூறுபா, மெடிக்கல் அலவன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுபா. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் சேலரி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு டிடக்ஷன் இருக்கும். ஸோ டிடக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து C P S contributory pension scheme. So இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ப்ளஸ் டிஏல டென் பர்சன்டேஜ், அதாவது இந்த இருபத்தி நாலாயிரம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி நாற்பது ரூபா. ஸோ இதில் வந்து உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி நாலு ரூபா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி நாலு ரூபா வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டிடெக்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஸோ கவர்மெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது அந்த அளவுக்கு ஈக்குவலான அமௌண்ட்டை வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ ஆஃப்டர் ரிப்ப ரிட்டையர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஸோ வித்ட்ரா பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்காக ஒரு முந்நூறுரூபா, ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்டுக்காக ஒரு நூற்றி பத்து ரூபா, ஸ்பெஷல் ப்ராவிடென்ட் ஃபண்டு, ஸோ அது ஒரு ஸ்கீம் இருக்குது. ஸோ அதுவுமே உங்களுக்கு ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஸ்கீமில் வந்து உங்களுக்கு எழுபது ரூபா. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிடக்ஷனில் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபா வந்து பிடிச்சிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா, சரிங்களா? ஸோ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ஸோ இந்த அமௌண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஏறும். அதாவது ஆறு வருஷம் கழித்து நான் வாங்க நான் வாங்குறக்கூடிய சேல்ரி. ஸோ அப்போது ஆவரேஜாக எனக்கு பர் இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரரூபா எப்படி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த டியர்னஸ் அலவன்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஸோ இந்த ரெண்டாயிரரூபா வந்து உங்களுக்கு பர் இயருக்கு வந்து ஏறும் ஆவரேஜாக. ஓகே, இப்போ வந்து நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு சேலரி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ நீங்கள் நியூவாக ஜாயின் பண்ணும்போது உங்களுடைய பேசிக் பே வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஐநூறாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் டிஏ போட்டாங்க அப்படின்னா ஸோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா. ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சிட்டி கிரேடை பொறுத்து மாறும். ஸோ நான் வந்து கிரேட் டூக்கு வந்து எட்நூறுபா. ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் மெடிக்கல் அலவன்ஸ் வந்து முந்நூறுரூபா. ஸோ கிராஸ் வந்து இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபது. ஸோ அதில் உங்களுக்கு டிடக்ஷன் சிபிஎஸ் சிபிஎஸ் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தேழு, என்ஹெச்ஐஎஸ் முந்நூறு, ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்டு நூற்றி பத்து, ஸ்பெஷல் ப்ராவிடென்ட் ஃபண்டு எழுபது. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி டிடக்ஷன், ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாச்சும் லோன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அது தனியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கம்பல்சரி டிடக்ஷன். ஸோ ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸோ மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா வந்து டிடக்ஷன் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு நெட் சேலரி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா வரும். ஸோ ரவுண்டாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஆறாயிரரூபா வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு மந்த் சேலரியாக வந்து கிடைக்கும். ஸோ படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அதிக எய்ம் வச்சு படிங்க. ஒன் எயிட்டி கொஷின்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்ற எய்மோட படிங்க. ஃபஸ்ட்டு டே அல்லது செகண்ட் டே கவுன்சிலிங்க்கு போகணும், நமக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டை எடுக்கணும் அப்படின்ற தாட்டோட வந்து படிங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாம் டைமில் கடைசியாக கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் பண்ணும்போது கொஞ்சம் சொதப்பிட்டேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கேர்லெஸ் மிஸ்டேக்கால் ஒரு நாலஞ்சு கொஷின்ஸ் வந்து தப்பு பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறையில் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாமதமாகுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் வந்து கம்மி சேலரி வந்து வாங்குகிறேன். ஸோ நீங்கள் வந்து நல்ல டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து சீக்கிரமாக வரும். ஸோ நீங்கள் அடுத்தடுத்த ப்ரொமோஷனில் போய் இன்னுமே அதிகமாக சேலரி வாங்க முடியும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கம்மிங் குரூப் ஃபோரில் படித்து ஜாப் வாங்க வாழ்த்துக்கள்.